Our Chief Dignity Dr. B. Janab B. Tastakir Sahib to give some speech to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அதாயி குடும்பத்தின் பிள்ளைகளே, உலமாக்களே, நிர்வாகிகளே, என்னுடைய முதல் சலவாத்தை எத்தி வைப்பதோடு நான் முதல் முதலாக இந்த சிறப்பு விருந்தினருக்கு என்னை அழைப்பு தந்த என்னுடைய அஜர்த் அவங்க சகோதரனாக நான் ஏற்றுக்கொண்டு அது கண்ணியத்தையும் மரியாதையும் காட்டிய என் பாசத்துக்குரிய தாரிக் அஜர்த் அவர்களுக்கு என் நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு சிறு வயதிலிருந்து ஒரு ஆசை இருந்துச்சு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறேன். உங்களை மாதிரி நானும் ஏழை மாணவன் தான். இப்படி தேசிய கொடி ஏற்றும் போது பெரிய பெரிய தலைவர்லாம் வந்து ஏற்றுவாங்க. நான் ரொம்ப நியத்து வச்சுருந்தேன். சிறு வயதிலிருந்தே நியத்து வச்சேன். நம்ம இப்போ வறுமையில் இருக்கோம், பெரிய பெரிய ஆள்லாம் வந்து தேசிய கொடி ஏற்றுறாங்கன்னு சொல்லிட்டு நான் அது போராமப்படுவேன், ரொம்ப வெக்கப்படுவேன், போராமப்படுவேன். நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சிறு வயதிலிருந்தே ஒரு நியத்து வச்சுருந்தேன் நான். மாசால்லா, அதாவது வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏழைகள் கிடையாது, வானத்தில் மிதக்கக்கூடிய நட்சத்திரத்தை போலவன் நம்மெல்லாம் அதில் ஒரு நட்சத்திரமாக நம்ம வருவோம். அது நமக்கே தெரியாது, அது அல்லாஹ் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம எல்லார் மனசுலையும் எடுத்துடணும். உழைப்பில் வந்து ரெண்டு உழைப்பு இருக்குது. உடலால் உழைக்கிறது இருக்குது, அறிவால் உழைக்கிறது இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னம்னா, அந்த உழைப்பை வந்து நம்ம எங்கே பயனடையணும் அப்படின்னு தெரிஞ்சால், அதாவது வந்து மார்க்க கல்வின்னு ஒன்று இருக்குது, உலக கல்வின்னு ஒன்று இருக்குது. சகோதரர்களே, குழந்தைகளே, பாசத்துக்குரியவங்களே, எனக்கு உங்களையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னா, அதாவது வந்து பெருமை மிக்க ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு அடங்கி அறிவாற்றலோட நீங்கள் வெளியில் போகும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மேலும் மேலும் இந்த மாதிரி வரணுமேங்கிற ஒரு ஆசையில தான் நாங்கள்லாம் வந்து ஆசைப்படுவோம். இப்படிலாம் நடக்கணும், இப்படிலாம் வரணும், சமுதாயம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தைகளை கூட நாங்கள் அப்படித்தான் நாங்கள் வளர்ப்போம். அந்த பாதிப்பு வந்து சிறு வயதிலிருந்தே நமக்கு உருவானாத்த நம்ம வளர்ச்சி அடைய முடியும். நம்ம ஏனோ தானோ படிக்கிறோம், ஏனோ தானோ வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் நீங்கள் யாருமே இருந்துடாதீங்க. நம்பிக்கை வைங்க. அல்லாஹ் மேலே வந்து நம்பிக்கை வச்சோம்னா அது வீண் போகாது. இன்னைக்கு முதல் முதலாக எனக்கு அஜர்த் அவங்க ஒரு கண்ணியத்தையும் மரியாதையும் தந்து இந்த அளவுக்கு எனக்கு சிறப்பிக்கிறாங்கன்னா அது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். என்னை கொண்டு எதுவுமே கிடையாது. அதனால் உழைப்பு ரெண்டு விதமான உழைப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அறிவாலையும் உடலால் உழைக்கிறது வந்து உழைப்பு கிடையாது. மார்க்க கல்வி, உலக கல்வி, இந்த ரெண்டு கல்வியை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அதில் வந்து எல்லாமே அடங்கிருச்சு. உலக கல்வி என்னன்னா தன்னுடைய குடும்ப பிள்ளைகளை வாழாக்குறதுக்கு உலக கல்வி பயன்படும். மார்க்க கல்வி வந்து நம்ம மறுமைக்கு நமக்கு பயன்படும். அதை நம்ம பயன்படுத்திட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது என்னன்னா உலக கல்வி வந்து அந்த குறிப்பிட்ட காலங்கள் தான் நம்மளால் படிக்க முடியும். அதுக்கு பிறகு நம்ம எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ஆனால் மார்க்க கல்வி இருக்குது பார்த்தீங்களா, துனியா வரைக்கும் நம்ம வயசான காலத்தில் வரைக்கும் நமக்கு அது கூடயே நிலைச்சு நிற்கும். அதனால் குழந்தைகளே, செல்வங்களே, நீங்கள்லாம் உங்களுக்கு வந்து இதை நீங்கள் பொக்கிஷமாக எடுத்துக்கங்க. இந்த வாய்ப்புலாம் உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து எப்போ வேணாலும் கற்றுக்கறலாம். மார்க்க கல்விக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வந்து சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த நபி பட்டம் வாங்குறதுக்கு பட்ட பாடு, அவங்க உழைப்பு கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. ரசூலுல்லாவுடைய வாரிசில் நீங்கள் எல்லாருமே வர்றீங்க. அதனால தான் அவங்கள வந்து வானத்தில் இருக்க வந்து நட்சத்திரத்தை போல் நீங்கள் மின்னணும் அப்படின்னு சொல்லித்தான் அவங்க வந்து உங்களை எல்லாத்தையுமே வந்து புகழ்ந்திருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் காலகட்டங்களில் இந்த அளவுக்கு வந்து கல்விக்கூடமோ எங்களுக்கு கிடையாது. மதரசால போவோம், படிப்போம், வந்துடுவோம், செஞ்சுருவோம். அதனால் செல்வங்களே, நீங்கள் எல்லாமே வந்து இது ஒரு ஆர்வமாக எடுத்து நீங்கள் அந்த குடும்பத்துக்கு, அதாயி குடும்பத்துக்கு வந்து ஒரு பேரும் புகழும் எடுத்து கொடுத்து, இந்த பள்ளியில் நாங்கள் படித்தோம், இப்படி புகழ் பெற்றோம், இந்த மாதிரி வந்தோம், என்னை மாதிரி ஒரு ஆளாக நீங்கள் வர்றதுலை காட்டிலையும் என்னை காட்டிலும் சிறப்பான ஒருத்தவங்களாக நீங்கள் இந்த சபையில் வந்து நிற்கணும். இது என்னுடைய துவாவாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னை இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தி தந்த என்னுடைய ஹஜரத் தாரிக் அவங்களுக்கு என்னுடைய சலாத்தை நிறைவு செஞ்சு நான் முடிச்சு கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
Our principal of our Athayi Arabic College and VA Training Academy, honor achievement with a shield. Nare Takbir, Nare Takbir, Nare Takbir.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.